Hi guys, welcome to Ajay channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தேங்காய் பால் ஜெல்லி தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேங்காய் மேலே இருக்கிற அந்த தோல் எல்லாத்தையும் சீவி எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா தேங்காவை துருவிக்கலாம். எல்லா தேங்காவையும் நான் துருவிக்கிறேன். அதுக்கப்புறமா மிக்சியில் நம்ம தேங்காவை ஆட் பண்ணி அரைக்க போகிறோம். தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு எந்த அளவுக்கு நம்ம தேங்காய் எடுக்கிறோமோ அதே அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்க்கணும். இப்போ நான் அதை தேங்காவை வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். இப்போ நான் இதை தேங்காய் பால் அரைச்சி எடுத்துட்டேன். பார்த்திங்கன்னா தேங்காய் பாலை இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். தேங்காய் பால் எல்லாத்தையும் நான் வடிகட்டி எடுத்துட்டேன். இப்போ நான் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அதில் சர்க்கரை நல்லா கரையிற அளவுக்கு கிண்டி விடணும். அதுக்கப்புறமா நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எடுத்துக்க போகிறோம். பார்த்திங்கன்னா நான் தனியாக ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தேங்காய் பால் தனியாக எடுத்துக்கிறேன். இதில் வந்து 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுறணும். நான் இதை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கிறேன். அப்போ தான் நம்மளோட ஜெல்லிலையும் கட்டி இல்லாமல் இருக்கும். இப்போ நான் இதை நல்லா கரைச்சிட்டேன். இப்போ நம்ம தேங்காய் பாலில் சர்க்கரை சேர்த்து வச்சதை அடுப்பில் வச்சுருக்கேன். தேங்காய் பால் வந்து லைட்டாக சூடானால் போதும். சூடாயிருச்சு. இப்போ நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய் பாலில், அதை வந்து சேர்த்துட்டே கிண்டிக்கிறேன். இதுக்கப்புறமா நம்ம கை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். இல்லைனா கீழே அடியில் பிடிச்சிரும். நம்ம கை விடாமல் நல்லா கிண்டிகிட்டே இருக்க இருக்க திக்காக வந்து வர ஆரம்பிக்கும். பார்த்திங்கன்னா நல்லா நான் கைவிடாமல் கிண்டிகிட்டே இருந்தேன். இப்போ நல்லா திக்காக ஆயிடுச்சு. இது நீங்கள் சூடோடு இப்படியே கூட சாப்பிட்லாம். இல்லைனா நீங்கள் அதை ஃப்ரிட்ஜில் 4 மணி நேரம் வச்சு ஜெல்லியாக கூட கட் பண்ணி சாப்பிட்லாம். இப்போ நான் 4 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கேன். பார்த்தீங்களா, அகர் அகர் கடல் பாசி எதுவுமே சேர்க்காம நம்மளுக்கு சூப்பரான ஜெல்லி வந்து ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for watching.